கரூரில் முழு ஊரடங்கை முன்னிட்டு கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் முழுவதுமாக அடைக்கப்பட்டுள்ளன. சாலைகள் முழுவதுமாக மூடப்பட்டு மிக அத்தியாவசிய தேவைக்கு செல்பவர்களை மட்டும் அனுமதிக்கின்றன. இருந்தபோதிலும் நூற்றுக்கணக்கான இரண்டு நான்கு சக்கர வாகனங்களில் பொதுமக்கள் சர்வசாதாரணமாக சுற்றி வரும் காட்சிகளும் பதைபதைக்க வைக்கத்தான் செய்கிறது. கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை தற்போது வேகமாக பரவி வரும் இச்சூழ்நிலையில் அவற்றை கட்டுப்படுத்தும் விதமாக கடந்த பத்தாம் தேதி முதல் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. அத்தியாவசிய பொருட்களை விற்பனை செய்யும் மளிகை, காய்கறி, இறைச்சி போன்ற கடைகள் மதியம் பன்னிரண்டு மணி வரை திறந்திருக்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அரசின் உத்தரவுகளை மதிக்காமல் அதிக அளவில் பொதுமக்கள் சாலைகளில் இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் சுற்றித் திரிந்து வந்தனர். இதனை கட்டுப்படுத்தும் விதமாக இன்று முதல் அத்தியாவசிய பொருட்களை விற்பனை செய்யும் கடைகள் காலை பத்து மணி வரை மட்டுமே செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டது. இதன்படி காலை பத்து மணியுடன் இறைச்சி கடைகள், மளிகை கடைகள், காய்கறி கடைகள் மூடப்பட்டன. karur நகரில் வாகனங்கள் அதிக அளவில் செல்வதை கட்டுப்படுத்தும் விதமாக Thirukambaliyur, light house corner, church corner, பேருந்து நிலையம், ஐந்து ரோடு பகுதிகளில் சாலைகளில் தடுப்புகளை ஏற்படுத்தி வாகனங்களை செல்வதற்கு தடை விதித்துள்ளனர். karur நகருக்குள் வந்து சென்று கொண்டிருக்கும் பிரதான எல்லைகளான அமராவதி மேம்பாலத்தில் ஏராளமான வாகனங்கள் வந்து செல்வதை கட்டுப்படுத்தும் விதமாக பாலத்தின் இருபுறமும் தடுப்புகளை ஏற்படுத்தி போலீசார் தகுந்த காரணங்களுடன் வருபவர்களை மட்டும் அனுமதித்து வருகின்றனர். தேவையில்லாமல் சுற்றித் திரிபவர்களின் எண்ணிக்கை அதிக அளவு கூடியதால் பாலத்தின் இருபுறமும் ஏராளமான வாகனங்கள் ஊர்வலம் செல்வது போல் அணிவகுத்து நிற்கிறது. இதனால் தொற்று மிக வேகமாக பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவைக்கு செல்வோரும் மருத்துவ தேவைக்கு செல்லும் வாகனங்களையும் மட்டுமே அனுமதிக்கின்றனர். மற்ற தேவையில்லாமல் சுற்றித் திரியும் வாகனங்களில் செல்பவர்களுக்கு அபராதம் விதித்தும் பணிகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் வாகனங்கள் அதிக அளவில் சாலைகளில் வெளியேறி வருகின்றன. மேலும் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது திடீரென ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்குள் சிக்கியதால் பெரும் பரபரப்பு சிறிது நேரத்திற்குள் பின்னர் கூட்டத்தை கலைத்து போலீசார் ஆம்புலன்ஸுக்கு வழிவகை செய்தனர்.